I greet you all in the name of Lord Jesus Christ. And இன்றைக்கு ஃபுட் ஹேபிட்ஸ் இந்த தீமில் நம்ம கடைசியாக ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். So we are focusing on changing our lifestyle, கரெக்டாக? ஸோ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேக் அவுட் the sword. நீங்கள் யோசிக்கலாம், ஃபுட்டுக்கும் ஆயுதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிக்கலாம். Yes, take out the sword தான். Okay, so what is this relation? சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, you would have noticed that food is becoming a spiritual battle. ஒரு ஆவிக்குரிய யுத்தமாக இந்த சாப்பாட்டு காரியம் மாறிட்டு வருது, கரெக்டாக? ஃபிசிக்கல் பேட்டிலை தாண்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் பேட்டிலாக இந்த ஃபுட் மாறிக்கிட்டு வருது. அதாவது இந்த ஃபுட் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இந்த ஃபுட்டுனால நம்ம பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். நோட் பண்ணிங்களா? இந்த ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது இருக்குன்னு சொன்னால் அவங்க என்கிட்ட வந்து கேட்டுருவாங்க, அதனால இது பண்ணிடலாம், ஷேர் பண்ணாமல் போகிறோம். We are becoming selfish இதனாலலாம், கரெக்டாக? ஸோ நம்ம அந்த மாதிரிலாம் மாறிடக்கூடாது. ஸோ ஃபுட்டு நம்மளோட கேரக்டரிஸ்டிக்ஸே மாற்றுற அளவுக்கு அதுக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ அப்படி பவர் உடைய ஒரு காரியத்தை நம்ம இன்னொரு பவர் வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், டிஃபீட் பண்ண முடியும். அண்ட் நான் சொல்கிற பவருக்கு வந்து ஈடு இணையே இல்லை, அந்த ஆயுதத்துக்கு ஈடு இணையே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்பன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the word of God. எப்படி வேர்ட் ஆஃப் காட் ஒரு ஆயுதமாக இருக்க முடியும்? அப்படியே வேர்ட் ஆஃப் காட் ஆயுதமாக இருந்தால் எப்படி நம்ம இந்த ஃபுட் பேட்டலில் வின் பண்ணுறது? Let us all read a verse from Ephesians chapter 5 verse, sorry, Ephesians chapter 6 verse 17. Second half, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கிலீஷ்ல second half, sword of the Spirit, which is the word of God. So word of God வச்சு எப்படிங்க இந்த ஃபுட் பேட்டில் நம்ம வந்து வின் பண்ணோம் அப்படின்னா, word of God is very powerful. அதனால தான் அது என்ன சொல்கிறாங்க, தேவ வசனமாகிய பட்டயத்தை, the sword of the Spirit அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சோடு என்ன பண்ணும், எதில் எந்த எனிமி வந்தாலும் அதை இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், ஒரே ஒரு குத்து தான். ஏன்னா அந்த எனிமி காலி அந்த இடத்துல. It will hurt the enemy, it will even kill the enemy. So the word of God has the power to defeat the enemy, to make the enemy lose his power. Okay, so எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, even Jesus used the word of God to defeat the enemy. Okay, so நீங்க நல்லா பாருங்களேன், வசனம் சொல்லுது, word of God is living and powerful. தேவ வசனம் ஜீவனுள்ளதாயும் பலனுள்ளதாயும் இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் நம்ம கிட்ட இருக்கிறப்போ எவ்வளோ பெரிய அடிக்ஷன், எவ்வளோ பெரிய பாவத்தையும் நம்ம மேற்கொள்ள முடியும், எவ்வளோ பெரிய சத்ருவையும் நம்ம என்ன பண்ண முடியும், வீழ்த்த முடியும். ஸோ ஜீசஸ் எப்படி வேர்ட் ஆஃப் காடை யூஸ் பண்ணாருன்றதை மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2லேருந்து 4 வரைக்கும் வாசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் வாசிப்போம். And when he had fasted 40 days and 40 nights, afterward he was hungry. Now when the tempter came to him, he said, "If you are the Son of God, command that these stones become bread." But he answered and said, "It is written, man shall not live by bread alone, but by every word that proceeds from the mouth of God." Let us all read it in Tamil. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2லேருந்து 4 வரைக்கும். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாக்கும்படி சொல்லு என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதென்றார். ஸோ எதில் எழுதியிருக்குன்னா பழைய ஏற்பாடில், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல டியூட்ரானமில எழுதியிருக்கு. சாப்டர் 8 verse 3. நீங்கள் ஒரு வாட்டி அதை போய் பார்த்துருங்க. Man shall not live by bread aloneன்றது இருக்கும். So what did Jesus do? Jesus, what did he do? ஜீசஸ்க்கு எவ்வளோ சிம்பிளான விஷயம், ஒரு கல்லை பிரெட்டா அப்பமா ஆக்குறது. ஜீசஸ் என்ன பண்றாரு? Man shall not live by bread alone. 40 days and nights our fast பண்ணியிருக்காரு, பசியோடு இருக்காருன்னு தான் அங்கே இருக்கு. ஸோ அந்த கேப்பை யூஸ் பண்ணி சத்ரு வரான், சத்ரு டெம்ப் பண்ண பார்க்குறான் ஏசப்பாவை. பட் ஏசப்பா என்ன டெம்ப்டே ஆகலை. அவர் தேவ வார்த்தையை, தேவ வசனத்தை அந்த இடத்துல சொல்றாரு. அந்த இடத்துல சொன்னோன்னே கரெக்டு, சத்ரு திரும்ப திரும்ப அவர் இயேசுவை வந்து டெம்ப் பண்ண பார்க்குறாரு. ஒரு ஒரு வாட்டி டெம்ப் பண்ணும்போதும் ஏசப்பா வந்து தேவ வார்த்தையை சொல்லும்போது சத்ரு ஓடி போயிட்டான். அதே போல தாங்க இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த பேட்டில் ஆஃப் ஃபுட், இந்த ஸ்பிரிச்சுவல் பேட்டில் ஆஃப் ஃபுட்டை we can take over, we can win through the word of God. Yes, take out your swordங்க. தேவ வார்த்தையை வெளியில எடுங்க, தேவ வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி தேவ வார்த்தையை நீங்க புசித்து கொள்ளணும். நீங்க தேவ வார்த்தையை புசித்து கொள்ளும் போது, தேவ வார்த்தையில நீங்க தியானமா இருக்கும்போது, தேவ வார்த்தையை நீங்க அறிக்கையிடும்போது, சத்ரு நம்மளை தோற்கடிக்க வரும்போது நீங்க அதை அறிக்கையிடும் போது, அந்த பட்டயத்தை எடுத்து நீட்டும் போது, it will be powerful and the enemy will flee away. Just remember, this is your value. Jesus is your value. Jesus is your identity. You have a greater purpose to build the kingdom of God. Jesus had a greater purpose on this earth, correct? அதே போல தான் உங்களுக்கும் ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. இயேசுவை வந்து அந்த இடத்துல எப்படி சத்ரு டெம்ப் பண்ண நினைச்சானோ அதே போல இன்னைக்கு உங்களையும் சத்ரு டெம்ப் பண்ண நினைக்கிறேன். இந்த சாப்பாட்டு மூலியமா டெம்ப்ட் ஆயிடாதீங்க. டெம்ப்ட் ஆயிட்டோன்னா ஈசா போலவும் ஈவை போலவும் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பை நம்ம எழுதிடுவோம். ஈவ் பண்ணதுனால the whole human had to face something.
Face a curse, கரெக்டாக? So let us not be disobedient. We are strong in Christ, கரெக்டாக? நம்ம மாம்ச இச்சைக்கு இடமே கொடுக்க தேவையில்லை. நம்ம ஆவியில் நடக்கும்போது மாம்ச இச்சையை நம்ம வந்து மாம்ச இச்சைக்கு ஏற்றபடி நம்ம நடக்க மாட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? Do not listen to the influence of the world, rather be the influencer of Christன்றதை பார்த்தோம். செகண்ட் என்ன பார்த்தோம்? Do not let food become your weakness பார்த்தோம். Third, defeat the enemy through Christ, do not become the enemy to Christ அப்படின்றது, டு கிரைஸ்ட்ன்றதை பார்த்தோம். இன்றைக்கு என்ன பார்த்தோம்? Take out the sword அப்படின்றத பார்த்தோம். Yes, if you are going through this battle of food addiction or this craving, temptation, blah blah blah, take out the sword, start reading your word, start praying. You can overcome it. So let us all confess to the Lord about our sin, and let us all seek God for the grace to overcome all of this. Let us all pray. உமக்காக தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன் ஐயா, உமக்காக தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன், வாழ்ந்தாலும் உம்மோடுதான். லார்ட் ஜீசஸ், அப்பா, நாங்கள் வாழ்ந்தா உமக்காக உம்மோடனே வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. அப்பா லார்ட், இந்த நிறைய பேர் ஆண்டவரே என்னையும் சேர்த்து இந்த சாப்பாட்டு இச்சையில் விழுந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. நாங்கள் அப்படி நாங்கள் விழக்கூடாது ஆண்டவரே. Lord, help us to, Lord, walk in the Spirit, help us to be strong in you ஆண்டவரே ராஜா. அப்பா, இந்த சாப்பாட்டு காரியங்களை ஆண்டவரே ராஜா நாங்கள் விழுந்துடாத படிக்கு ஆண்டவரே ராஜா. அப்பா, help us to control our stomach, help us to control our temptation, help us to control our desires, Lord. Help us not to give heed to the temptation, Lord. I give everything into your mighty hands. In Jesus' name I pray. Amen. Amen. God bless you. Have a great day. You are not weak to let food control you. You are of a great purpose. The Lord is your identity. God bless. Have a great day.